இப்போ ஸ்டாலின் ஐயாட்ட கேட்டால் என்ன சொல்லுவாருன்னா, ஐயா நாட்டு வெடி கொண்டு போட்டாங்க, ஐயா அருவாள் கலாச்சாரம்னா ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாருன்னா, அவன் ஹோண்டா சிட்டியை தொலைச்சி சுற்றி இருக்கிறான், டிவிஎஸ் ஃபிஃப்டி தானே காணாமல் போச்சுன்னு சொல்கிற மாதிரி தான் ஆட்சி நடக்குது.
வணக்கம். இன்னையோட அண்ணாமலை டுடேல மொத்தமாக மூணு அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து ஒரு twenty five minutes press meet ஒன்று கொடுத்துருக்காங்க, அதோடைய ஹைலைட்ஸ். இன்ஃபேக்ட் அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. ஒரு இருபது கேள்விகள் கேட்குறாங்க. அவர் வந்து சுவிட்சர்லாந்து தாவோஸ் பற்றி, குஜராத்தை பற்றி, டெல்லி பீகார் பற்றி, தமிழ்நாடு உள்ள எல்லா இஷ்யூஸ் பற்றின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லாமே கவர் பண்ணிடுறாங்க. ஒரு ஃபுல் நியூஸ் பேப்பர் படித்த ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து முதல் அப்டேட்டு, அது முழுசாக பாருங்கள், அவ்வளோ தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது, திரௌபதி டூ படம் ரிலீஸ் ஆகிருக்குது போல், இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, அதை பற்றின ஒரு பதிவு, அதை வாழ்த்து தெரிவித்து. மூணாவது, திருத்தணியில் திரும்ப ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, சின்ன பசங்க வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, அதனால் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டு எப்படி அந்த கல்ச்சர் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அதை ஒரு பதிவு பண்ணுறாங்க. இது வந்து மூணாவது பதிவு. இந்த மூணு தான் என்னையோடைய அண்ணாமலை டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன்னா அந்த ப்ரெஸ் மீட்டோடைய ஹைலைட்ஸ் சொல்லிடுறேன். முதல்ல எடுத்தோன்னே எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால், மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து பிஜேபியோடைய national president, national I T wing president Amit Malviya அவருக்கு எதிராக பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணி ஒரு தீர்ப்பு, அதை நம்ம நேற்றே பார்த்துருந்தோம். அதை சொல்லிவிட்டு இந்த மாதிரி அந்த தீர்ப்பில் வந்து நீதியரசர் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் பேசினது வந்து கிட்டத்தட்ட ஜெனோசைடுக்கு சமமானது, அதாவது ஒரு இனப்படுகொலையை தூண்டக்கூடிய அளவுக்கு முக்கிய பயங்கரமான ஒரு விஷயம் அது. அதுக்கு அகெயின்ஸ்டாக அவர் வந்து பதவியே விலகி இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு எஃப்ஐஆர்எஸ் ஃபைல் பண்ணி எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. அதை நான் டீட்டெயிலாக ஒரு பதிவும் போட்டிருக்கேன். நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் வந்து இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் வந்து இந்த தீர்ப்பை நாங்கள் வந்து உடன்படலைன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட் பாருங்க எந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு ஊதுகுழலாக இருக்கிற நிலைமைக்கு வந்து கம்யூனிஸ்ட் வந்துட்டாங்க. நாடு ஃபுல்லாக இருந்தவங்க அவங்க வந்து இப்போ எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது, எந்த தீர்ப்புமே தான் உங்களுக்கு பிடிக்கலைங்கிறீங்களே, இம்பீச் பண்ணுங்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும்? கோர்ட்டே இருக்கக்கூடாது, ஜுடிஷியரி இருக்கக்கூடாது, எக்ஸிக்யூட்டிவ் இருக்கக்கூடாது, மீடியா இருக்கக்கூடாது, திரும்ப ஒரு கங்காரு ரிப்பப்ளிக் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க பாருங்களேன். ஜட்ஜை வந்து இம்பீச் பண்ணணும், உங்களுக்கு பிடிக்காத தீர்ப்பு வந்துச்சுன்னா ஜட்ஜுக்கு அகேன்ஸ்டாக ஒரு புக்கு வருது, அந்த புக்கை வந்து நீங்கள் பின்னாடிலேருந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. இல்லை அதுக்கு மேலே போச்சுன்னா ஜட்ஜோட கேஸ்ட்டு, ஜட்ஜோட ரிலீஜனை வச்சு அவரை வந்து அசிங்கப்படுத்துறீங்க. அப்போ உங்களுக்கு ஜனநாயகத்து மேலே என்ன ஒரு மதிப்பு இருக்குது? நீங்கள் கங்காரு ரிப்பப்ளிக் கொண்டு வரது தான் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் பார்த்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி திமுகவோட ஒரு சில விஷயங்களை எடுத்து கம்யூனிஸ்ட் பேசுகிறாங்க, இது வந்து கிட்டத்தட்ட திமுக கூதுகூடலாக இருக்கிறது தான். நீங்கள் அவங்க என்ன வேலை பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பேக்வேர்டு கிளாஸஸ் மூவ்மெண்ட் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வருஷம் ஆச்சு இவங்க இந்த இயக்கத்துக்கெல்லாம் ஆரம்பிச்சு. அப்போது ஜாதி வந்து நீங்கள் ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கீங்க தமிழ்நாட்டில். இப்போ நீங்கள் ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் ஜாதினால எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டுருக்குன்றது தெரியும். அப்போ நீங்கள் நூற்றி எட்டு வருஷத்தில் ஜாதி ஒழிக்கிறேங்கிற பேரில் தமிழ்நா நம்ம ஊரில் ஜாதி பிரச்சனைகளை ஜாஸ்தி தான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகளுடைய போராட்டம் பற்றி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாங்க, இவங்க வந்து வளர்ப்புக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசாலேருந்து ஏழு ரூபா எட்டு ரூபா தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு இருபது ரூபா வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு தனியார் நிறுவனங்களுமே அதுக்கு ரெடியாக தான் இருந்தாங்க. ஸோ உட்காந்து ஒழுங்காக பேசினாங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஆனால் திமுக உள்ளே போந்து அதை தேவையில்லாமல் குழப்பி நிறையா பிரச்சனை பண்ணி அந்த விவசாய பெருமக்களை நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி எல்லா பக்கத்தில் இருக்கவங்களையும் அவங்க வந்து என்ன பண்ணால் தப்பாக ஹேண்டில் பண்ணி ஒரு கந்தரகோலம் பண்ணிட்டாங்க, ரொம்ப மோசமாக பண்ணிட்டாங்க. நல்லபடியாக சுமூகமாக முடிச்சிக்க வேண்டிய பிரச்சனை, ரெண்டு பேருக்கு நல்லது பண்ண வேண்டிய இடத்துல இவங்க உள்ளே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இது சரி பண்ணணும். நான் என்ன எல்லாம் கேட்குறேன்னா, நிறைய ஆசிரியர்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோடது என்னென்னா, இன்னொரு ஐம்பது நாள் பொறுத்துக்கோங்க, வேறு வழி இல்லை, இவங்களெல்லாம் சரி பண்ண முடியாது. திரும்ப ஜன தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு என்னோட நம்பிக்கை, நாங்கள் சரி பண்ணுறோம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்கள் கனவு என்னன்னு சொல்லுங்கிறாரு. அப்படிங்கும்போது கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் ஆட்சியை விட்டு போயிடுங்க, நீங்கள் விலகிடுங்க, இதுதான் என்னோட கனவு. எவ்வளோ மோசமாக இருக்க பாருங்கள் லா அண்ட் ஆர்டரு. இன்றைக்கி வந்து நான் திருத்தணியில் ரெண்டு பிரச்சனை நடந்தது வந்து ட்வீட் போட்டிருக்கேன். நேற்று வந்து கோயம்புத்தூர், அதுக்கு முன்னாடி வந்து சென்னை, இப்படி எல்லா ஊர்லேயும் கஞ்சானால அவ்வளோ லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் போலீஸை கையை கட்டி போட்டு நீங்கள் எப்படி சரி பண்ண முடியும்? போலீஸ்காரங்களுக்குலாம் வந்து நீங்கள் ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கணும். துப்பாக்கியில் எதுக்கு இருக்குது, எதுக்கு குண்டு வாங்கி கொடுக்குறோம், எதுக்கு லட்டி வச்சிருக்கிறோம், அவங்கெல்லாம் போய் நீங்கள் அடிங்கன்னு சொன்னால் தானே சரி பண்ண முடியும். அதனால் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இப்போ எக்கனாமிக்கலாகவே பாருங்களேன், எல்லா ஸ்டேட் சிஎம்மும் வந்து சுவிட்சர்லாந்து தாவோஸ் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஈர்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க இங்கே உட்காந்து டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. அதனால் எல்லா விதத்துலையுமே பின்தங்கி இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கவர்னருடைய ரிப்போர்ட், கவர்னர் வந்து ரெண்டு பேஜ் அறிக்கை கொடுத்துருந்தாரு. அப்போ அவர் சொல்கிறார், கஞ்சால நம்ம ஸ்டேட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டாக இருக்குது, முதல் மாநிலமாக இருக்குது. சூசைடு வந்து ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு சூசைடு நடக்குதாமோ தமிழ்நாட்டில். அப்போ சூசைடு கேபிட்டலாக தமிழ்நாடு உருவாகிட்டு இருக்குது. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இன்வெர்ட் கொண்டு வரதில் வந்து நம்ம தேர்டு டாப் த்ரீல இருந்தோம். இப்போ நம்ம வந்து சிக்ஸ் செவன் எயிட் பொசிஷன் வரைக்கும் போயிட்டோம். அப்போ என்ன மோசமான ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க கவர்னர் கேட்குறாரு, குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அஃப்கோர்ஸ் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குன்னா, கவர்னர் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் தேசிய கீதமும் பாடி அதுக்கப்புறமா தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெண்டுமே பாடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்து ஆதரவு தான், எங்களோட ஆதரவு தான், ரெண்டுமே பாடணும்னு சொல்லிட்டு. சரி, அந்த இஷ்யூக்கும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. அவர் வந்து இந்த லா அண்ட் ஆர்டரை பற்றி, எக்கனாமிக்கை பற்றி அவர் பண்ணுற குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில் என்ன? எந்த பதிலுமே இல்லை இல்லையா? அப்போ அவ்வளோ கேவலமாக தான் நீ ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏல சேர்ந்தது ஒரு பொருந்தாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, டிடிவி பிஜேபி என்டிஏக்கு வந்ததுக்கு செல்வ பெருந்தகைக்கு என்ன பிரச்சனை? அவர் ஏன் குளிர் ஜோதத்தில் சுற்றிட்டு இருக்காரு? அவர் கட்சியே பயங்கர கேவலமான பொசிஷனில் இருக்குது. அங்கேயே வந்து கொடியை தூக்கிட்டு பாதி பேர் நான் இங்கே போகணுங்க பாதி பேர் சொல்கிறாங்க, பாதி பேர் இங்கே போகணுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதை கவனிக்க சொல்லுங்கள், அவங்க கட்சியை சரி பண்ணுறது அவர் எனர்ஜியை போட சொல்லுங்கள். டிடிவி இங்கே வர்றது பதில் அவர் எதுக்கு கவலை அப்படிங்கிறாரு. அப்புறம் டிடிவி அவர்கள் வந்துட்டாரே, ஓபிஎஸ் அவர்கள் வருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் மாதிரி ரொம்ப மரியாதை இருக்குது, ரொம்ப பொறுமையின் சிகரமான ஒரு மனிதர், முன்னாள் முதலமைச்சர், ரொம்ப மரியாதைக்குரிய நபர், அதனால் அவர் நல்லபடியாக அவர் முடிவெடுப்பார் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மோடி அவர்கள் வராரு இருபத்தி மூணு, அதாவது இன்னைக்கு மோடி அவர்கள் சென்னைக்கு வராங்க. அதை பற்றி கேட்கும்போது, ஆமாம் இது நிறைய தடவை வரதான் போகிறாரு, ஆனால் இந்த இந்த விஷயத்து வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இப்போலேருந்து நாங்கள் வந்து மிக ஃபோர்ஸாக அரசியல் வேலைகள் பண்ண போகிறோம்.
ஸோ களத்தில் இருக்க சேஞ்சை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மேடையில் எல்லா கூட்டணி தலைவர்களும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் திரும்ப நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஓபிஎஸ் அவர்கள் கொண்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். இது வந்து என்னுடைய பார்ட், அவர் சொல்லலை. ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருந்தார், ஓபிஎஸ் அவர்களும் டிஎம்டிகே அது ரெண்டையும் சேர்த்துருந்தாங்கன்னா இன்றைக்கே ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபியூச்சரில். அப்போது அது அதுக்கப்புறமா இன்னொன்று என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, டிஎம்டிகே பிரேமலதா அவர்கள் வந்து வராங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அதை பற்றி எனக்கு பதில் சொல்ல தெரியாது, நான் இது பதில் சொல்ல விரும்பலை. ஆனால் டிஎம்டிகே வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம என்டிஏக்கு அவங்க தான் மெயின் பில்லராக இருந்திருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் பீக்கில் இருக்கும்போது நம்மளும் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மஸ்ரீ கொடுத்ததாக இருக்கட்டும், மோடிஜி அவர்களுமே அவருக்கு நிறைய மரியாதை கொடுத்தவங்க. அதனால் எங்கேயும் போயிட மாட்டாங்க, எல்லோரும் சேர்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து திமுகவை வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிற எண்ணம் அவங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணிக்கான கேள்விக்கான பதில் சொல்கிறாரு. அப்புறம் ஏஆர் ரஹ்மான் பற்றி கேட்குறாங்க. ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னதாக சொல்கிறாங்களே சொல்லும்போது, இல்லைங்க ஏஆர் ரஹ்மானுக்கு பிஜேபி எங்கே சம்பந்தம்? முதல்ல நான் அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக கேட்டுட்டேன். அவங்க பிஜேபிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை, அதனால் வந்து தப்பாக தப்பாக என்ன பண்ணாதீங்கன்னா லிங்க் பண்ணாதீங்க. அவருக்கு ஏதோ ஒரு கருத்து இருக்குது, அது கருத்து இருந்து போட்டு தப்பு கிடையாது. அதை போய் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த கருத்து தப்புன்னு சொல்லிட்டு அவர் கூட சண்டை போடணும், அவர் அடிக்கணுங்கிற விஷயம் கிடையாது. அவங்கெல்லாம் எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது, அவங்கெல்லாம் தமிழகத்துக்கே ஒரு பெருமை கொண்டு வரவங்க, எல்லா பக்கம் போய் அவர் தமிழ் தான் பேசுகிறாரு. அப்போ அவரெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, அவரோட கருத்து இருக்கட்டும்னா இருக்கட்டும், நம்மளுக்கு அவர் கருத்து முரண்பாடாக இருந்து போட்டால் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் போய் அதை என்ன பண்ணக்கூடாதுன்னா சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நான் அந்த எண்ணத்தில் சொல்லலை, நீங்கள் அந்த மாதிரி தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாருன்னா அதோட அந்த மேட்ரு ஓவர். அதுக்கப்புறம் அந்த மேட்ரு எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ கூட ரீசெண்டாக அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னு சொன்னால், கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ் தாயின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துருந்தார். எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. நாங்கள் என்ன பண்ணோம்னா திரும்ப வேற ஒரு ஃபோட்டோ, இதுதான் தமிழ் தாய், நாங்கள் ஒரு ஃபோட்டோ கொடுத்தோம், அவ்வளோதான். கருத்துக்கு கருத்து. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவரெல்லாம் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா அட்டாக் பண்ணக்கூடாது. அவரெல்லாம் தமிழ்நாடோட ப்ரைடு. சினி ஃபீல்டில் இருக்கவங்கலாம் க்ரியேட்டிவ் பர்சன்ஸ், அவங்களாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அவங்களுக்கு இருக்கிற ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னா சொல்லலாம். நீங்கள் யாருமே வந்து எனக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடாது, அவங்களெல்லாம் நான் போய் தாக்குவேன்னு சொன்னீங்கன்னா அப்படிலாம் ஏங்க முடியாது. இப்போ வைரமுத்து இருக்கார், வைரமுத்து அவருக்கும் எங்களுக்கும் ஏகப்பட்ட கருத்து மாறுதல் இருக்குது. அதுக்காக என்ன பண்ண முடியாதுன்னா போய் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அவங்க தான் கருத்து சொல்கிறாங்க, மக்கள் வந்து முடிவு பண்ணிப்பாங்க. மக்கள் வந்து அந்த கருத்து கரெக்டான கருத்தாக இல்லையான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அதுக்கு உண்டான பதிலடி கொடுத்துப்பாங்களே ஒழிய கட்சியிலேருந்து நம்ம அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. பயங்கர மெச்சூர்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போய் அவரை தாக்குறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தோன்னு சொன்னால் பெனிஃபிட் இல்லை, பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அதுக்கு பெனிஃபிட் இல்லை. அதனால் இவர் எடுக்கிற மூவ் தான் வந்து ரொம்ப மெச்சூர்டான ஒரு ரெஸ்பான்ஸ். ஏன்னா இவர் முதல்ல இருந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரா, சினிமாக்காரங்களை போய் நீங்கள் சண்டை போடாதீங்க, சினிமாவில் நீங்கள் உங்களோட கவனம் செலுத்தாதீங்க முதல்ல சொல்லிட்டு இருப்பார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்ததுலேருந்தே அவருடைய ஒன் ஆஃப் the அறிவுரை இப்படி தான் இருந்துட்டு இருந்திருக்கு. அது இப்போ வரைக்கும் அவர் க்ளீனாக அதே லைனில் கடைபிடிக்கிறான்றவன் பார்க்க முடியுது. கனிமொழி அவர்கள் வந்து இப்போ ஏஆர் ரஹ்மானுக்கும் பிஜேபிக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி சொல்கிறாங்களேன்னு கேட்கும்போது கனிமொழி அவர்கள் பாருங்கள் நேக்கா இதை பிஜேபி பக்கம் திரும்ப பார்க்குறாங்க. இது பிஜேபிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. அவர் வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு, அவர் வந்து சினி ஃபீல்டுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு பவர் ஷிஃப்ட் இருக்குன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு ஒழிய பிஜேபின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. நம்ம எப்பவுமே அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துட்ருக்கோம், மரியாதை கொடுத்துருக்கோம். இப்போ கூட வேவ்ஸ் ஃபெஸ்டிவல் இருந்தது, அந்த டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் அண்ட் அதர் கிரியேட்டர்ஸோட வேவ்ஸ் ஃபெஸ்டிவலில் நம்ம வந்து மோடிஜி உரிய அங்கீகாரத்தை வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே கொடுக்க தான் போகிறோம், நம்ம எப்பவுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் எங்கேயுமே இது பிஜேபிக்கு சம்மந்தம் கிடையாது. இவங்க வந்து பொலிட்டிக்கலாக இதை வந்து திரும்ப பார்க்குறாங்க, அதெல்லாம் வந்து பச்சை பொய், அப்படி கிடையாது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, இந்த மாதிரி நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன பாஸ் இப்படி சொல்கிறீங்க, கோர்ட்டுக்கு வெளியே வெட்டிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பற்றி பேசும்போது இந்த இந்த விஷயம்லாம் நீங்கள் போயிட்டு சிஎம் ஸ்டாலின் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம்லாம் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவர் என்ன சொல்லுவார்னா, எப்பா ஹோண்டா சிட்டி அவன் தொலைச்சிட்டு சுற்றிட்டு இருக்கா, நீ என்ன டிவி ஸ்டுடியோ காணாத சொல்லி கேட்குறேங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அந்த நிலைமையில் தான் இப்போ ஆட்சி நடந்துட்டுருக்கு. எவ்வளோ பெரிய பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியறதில்லை, அவங்க வந்து சுத்தமாக கவனிக்கிறதில்ல. லா அண்ட் ஆர்டர் ஏதோ ஒரு மோசமான சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு குஜராத்தோட டெபுட்டி சிஎம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு இன்றைக்கி. என்ன சொன்னாருன்னு சொன்னால், யாராவது வந்து பெண்கள் மேலே கையை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம்னு நினச்சிங்கன்னா அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களால் வீட்டுக்கே போக முடியாது, அந்த அளவுக்கு நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம ஆளுங்களுக்கு என்ன பயம்னா, ஒருவேளை ஹியூமன் ரைட்ஸில் வருவாங்களோ, அதில் வருவாங்க, இது வந்து பிரச்சனை வருமோன்னு பயப்படுறாங்க. அப்படின்னா பயப்படக்கூடாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவ்வளோ முக்கியமான கடமை. எனக்கு அந்த மாதிரி ஆசை. அங்கே குஜராத் டெபுட்டி சிஎம் பேசின மாதிரி இங்கே யாராவது வந்து போல்டாக யாராவது பேசுவாங்களா, ஸ்டெப் எடுப்போம் எனக்கு ஆசை. யாராவது பேசுங்களேன்ப்பா, அப்போ தான் ஒரு தைரியம் வரும் பெண்களுக்கு, அப்போ தான் வந்து லா அண்ட் ஆர்டர் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு பேசணும்னு எனக்கு ஆசை. யாரும் பேச மாட்டேன்னு வருத்தம் கொடுத்தாரு. இவரெல்லாம் வந்து ஒரு ஹோம் மினிஸ்டராக, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சீஃபாக கொடுத்தாங்கன்னு சொன்னால் பயங்கர அக்ரெசிவாக, எப்படி யூபி வந்து யோகிஜி வந்ததுக்கப்புறமா லா அண்ட் ஆர்டரில் மிக பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சோ அந்த மாதிரி அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது நம்மளால் பியூராக கணிக்க முடியுது. அதுக்கு கொடுத்து வச்சுக்கான்னு பார்ப்போம் நம்ம லா அண்ட் ஆர்டரு. அதுக்கப்புறமா கேரளாவில் வந்து ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி தெரியுமான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ஆமாம் கேரளாவில் வந்து இப்போ ஆண்கள்லாம் இந்த அட்டைப்பெட்டியை வச்சுட்டு பஸ்ஸில் போகிற மாதிரிலாம் நான் வீடியோஸ் ஒரு சிலதை பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த கேஸை பற்றி தெரியாது, யார் கரெக்டு யார் தப்பு என்ன உண்மைங்கிறத பற்றி தெரியாது. அதனால் தெரியாமல் நான் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறது தப்பாயிடும், அதனால் அதை பற்றி நான் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஓவராலாகவே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஜெண்டர் விஷயமா இஷ்யூ சென்சிட்டிவாக இருக்குது, அது வந்து அரசாங்கம் தான் தலையிட்டு ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரு பயங்கர ஒரு ஃபுல் ஃபுல் எல்லா ஏரியா கவர் பண்ண ஒரு ப்ரெஸ் மீட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறமா திரௌபதி டூ அது வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது போல், அதை பற்றி அது என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறார். அதை பற்றி நான் வாசிடுறேன். அன்பு சகோதரர் திரு மோகன் ரீமர் அவர்கள் இயக்கத்தில் திரௌபதி டூ திரைப்படம் நாளை வெளியாக உள்ளது, மகிழ்ச்சி அளிக்கிறது. புண்ணிய பூமியாம் திருவண்ணாமலையை தலைமையிடமாக கொண்டு பதினாலாம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்த மாமன்னன் வீரவல்லாளர் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள திரௌபதி டூ திரைப்படம் மறைக்கப்பட்ட வீரத்தமிழ் மன்னர்கள் வரலாற்றை வெளிக்கொண்டு வரும் ஒரு முயற்சியாக அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களையும் பார்க்க வேண்டியது முன்னேற்ற பாதையில் செல்ல விரும்பும் ஒரு சமூகத்தின் கடமை. அந்த வகையில் சகோதரர் மோகன் ரீமர் அவர்களது திரைப்படங்கள் சமூக அக்கறையுடன் குறைகளை சுட்டிக்காட்டி சுயநலத்துடன் செயல்படுபவர்களை அடையாளம் கண்டு புறக்கணித்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவே அமைந்திருக்கின்றன.
அந்த வகையில் திரௌபதி டூ திரைப்படமும் அறமும் வீரமும் சேர்ந்த தமிழ் மன்னனின் வாழ் வரலாற்றை வெளிக்கொண்டு வருவதாகவும் பெருமை மிகுந்த தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அடையாளங்களையும் அளித்த அளித்து தமிழ் மக்களிடையே பிரிவினையை தூண்டுபவர்களை அடையாளம் காட்டுவதாகவும் அமையும் அமையவும் திரௌபதி திரைப்படம் மாபெரும் வெற்றியடையவும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து நேற்று ஈவினிங் நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன். என்னென்னு சொன்னால் டிவிகே விஜய் அவர்களுக்கு வந்து விசில் சிம்பிள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பயங்கர என்ன சொல்கிறது சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கணிப்பு வந்து அந்த விசில் சிம்பிள்ங்கிறது எக்ஸலண்ட் சிம்பிள், ரொம்ப அட்வான்டேஜஸான சிம்பிள்ங்கிறது என்னோடய ஒப்பீனியன். அப்போது நான் என்ன எக்ஸைட் ஆயிருந்தேன், ஓ இவ்வளோ சூப்பரான சிம்பிள் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை பற்றி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்படி பண்ணலாமா, நீங்கள் இப்படி விஜய் வந்து சப்போர்ட் பண்ணலாமா, நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல, உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு வந்து இது ரொம்ப மோசம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப எனக்கு ரெண்டு விஷயம், ஒன்று சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன சந்தோஷமாக இருந்துச்சுன்னா அப்போ நம்மளை வந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா எப்படி இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா அந்த வீடியோவில் வந்து விஜயில் சப்போர்ட்டே பண்ண கிடையாது. நான் என்ன பண்ணியிருந்தேன்னு சொன்னால் இந்த சிம்பிள் வந்து பெரிய அட்வான்டேஜாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நியூட்ரலாக யோசித்து பார்த்தா ரொம்ப சூப்பரான சிம்பிள். இப்போ நான் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறேன், பொலிட்டிக்கல் சம்மந்தம் கிடையாது, பொலிட்டிக்கல் ஆரம்பிச்சேன்னு சொன்னால் இந்த சிம்பிள் வந்து ரொம்ப சூப்பர் சிம்பிளாக தான் நான் கருதுவேன். அப்போ அதை அவருக்கு கிடச்சிருக்குங்கும் போது அவருக்கு இன்னும் பயங்கர அட்வான்டேஜ். அப்போ அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு, ஓ இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினச்சிங்க? ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கல. ஒருவேளை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு அதை தாட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். அது ஒன்று. இன்னொன்று, நம்ம விவேகானந்தர் பற்றின லெட்டர்ஸோட புக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சு அஞ்சாவது லெட்டர் இன்றைக்கி பாசிட்டிவ் புக்ஸ் சேனலை நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலோட ஹோம்லேயே போனீங்கன்னா நான் வந்து கீழே ரிலேட்டட் சேனல்ஸில் பாசிட்டிவ் புக்ஸ் சேனல் லிங்க் பண்ணி வச்சுருப்பேன். நிறைய பேர் நீங்கள் அதை பார்க்கல, ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அவ்வளோ லெசன்ஸ் நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு என்ன சொல்கிறது ஐ ஓப்பனிங்காக ஒரு என்ரிச்சிங்காக இருக்குது அந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸு. அது உங்க கூட ஷேர் பண்ணும்போது இன்னும் கூடுதல் சந்தோஷம். அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பார்த்துருங்க, ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து என்னுடைய அண்ணாமலை டுடே. உங்கள் கருத்துக்களை மேம்போல பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் சொல்லி சந்திக்கிறேன். வணக்கம்.